வந்து இன்றைக்கி தாமரை விதை மக்கானா, தாமரை விதையில் வந்து பாருங்கள், இதுதான் இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். தாமரை விதையில் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. மசாலா போட்டு மக்கானா எப்படி செஞ்சு காமிக்கிறது, அடுப்பில் எப்படி சாமி காமிக்கிறது, மைக்ரோவேவில் எப்படி வைக்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த இதை வச்சு இதில் வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் பட்டர் போட்டுக்கிறலாம், ஆயில் போட்டுக்கிறலாம், உங்களுக்கு எது பிடிக்குதோ அது போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நெய் போடுறேன். ஒரு ஸ்பூன் நெய், ரொம்ப வேணாம், ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. அந்த நெய் நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். இது அது ரொம்ப சிம்மில் லேசாக மெல்ட் ஆனதுக்கப்புறம் ரொம்ப சிம்மில் வச்சிடணும் அடுப்பை. இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகுத்தூள், தனி மிளகாய்த்தூள். இது வந்து ஒரு டம்ளருக்கு நான் சொல்கிறேன். ஒரு டம்ளர்னால் ஒரு இரநூறு டம்ளரில் உள்ள அளவுக்கு இது. இதுக்கு ஏற்ற மாதிரிக்கு கொஞ்சம் சால்ட். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது டயட்டில் இருக்கிறவங்க நல்லா சாப்பிடலாம். இது ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் வந்து இந்த அளவு வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு இரநூறு டம்ளர் பாருங்கள். இதை வந்து நம்ம ஆயிலில் வந்து நல்லா மெல்ட் மெல்ட்டான நம்ம நெய்யில் நல்லா இதை கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம், அவ்வளோதான். இது ஒரு ஸ்பூன், ஒரு ஒன்று, அதாவது இரநூறு டம்ளர் நான் ரெண்டு டம்ளர் நான் போடுறேன். அதுக்குள்ளது தான் நான் சொல்லியிருக்கிறேன், ரெண்டு. ஓகே, இவ்வளோதான். இது வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் ப பசி எடுக்காமல் சாப்பா சாப்பிடாம இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும். இதை ஆஃப் பண்ணிடுவோம், அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இது போட்ட உடனே நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். லேசாக சூடான உடனே மொறு மொறுன்னு வந்துடும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் நேரத்துலேயே வந்து இதாயிரும். லேசாக புகை வர ஆரம்பிச்ச உடனே அமர்த்திடுவோம். ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கோங்க. வேணால் கொஞ்சம் சூடாச்சுன்னா கொஞ்சம் கீழே கூட எடுத்துட்டு நம்ம இது பண்ணிக்கிறலாம். இது மசாலா வந்து அந்த இதோட கோட்டிங் ஆகணும், அவ்வளோதான். உடனே வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும்.
இவ்வளோதான் இதோடைய இது. இது வந்து தாமரை விதைகள்ல இருந்து செய்கிறாங்க. இது வந்து சீனாவில், ஜப்பான்ல எல்லாம் வந்து இது வந்து ரொம்ப மெடிசனுக்கு நல்லா பயன்படுத்திக்கிறாங்க. இந்த தாமரை பூ, தண்டு, இது எல்லாருமே எல்லாமே வந்து நல்லா சாப்பிட்றாங்க. இது வந்து இந்த சின்ன பிள்ளைங்களா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இவ்வளோதான். இது கொஞ்ச நேரம் அப்படியே இந்த பாத்திரத்தில் அப்படியே சூடாகவே இருக்கட்டும். சின்ன வயசுலேயே வந்து கொஞ்சம் முதுமை தெரிஞ்ச மாதிரிக்கு இருப்பாங்க தெரியுமா சில பேர், தோல்லாம் கொஞ்சம் சுருங்கின மாதிரிக்கு, ஆயில் இல்லாமல் ட்ரையான இதாக இருக்கிறவங்க வந்து இதை வந்து செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இதில் வந்து நல்லா சத்தானதெல்லாம் நிறையா இருக்குது. இதில் வந்து இருக்கிற சத்து வந்து இது வந்து தாமரை தாமரை விதைன்னு சொல்லுவாங்க இதை தமிழில். இங்கிலீஷில் வந்து மக்கானான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நிறைய வந்து நம்ம உடம்புக்கு வேணுங்கிற சக்திலாம் நிறையா இருக்குது. இதில் வந்து நிறைய கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, புரத சத்துலாம் நிறையா இருக்குது இதில். இதை வந்து நம்ம வந்து சும்மா வெறும் சட்டியில் தான் நான் இப்போ வறுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து நம்ம இதை மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து உடல் எடை வந்து ரொம்ப குறைக்கும். இதை விட வந்து இந்த சுகர் பேஷண்ட் வந்து நல்லா சாப்பிடலாம் இதை. இதில் வந்து நிறையா மெக்னீசியமும் குறைவான சோடியமும் இருக்கிறதுனால இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதை டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் அவங்க சாப்பிடணும். ஆனால் எல்லோரும் அதை சொல்கிறாங்க. இதை இது வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிள்ளைங்க வந்து சின்ன பிள்ளைங்க வந்து ப எது சாப்பிட்டாலும் வந்து சாப்பிட மாட்டாங்க, பிடிக்காமல் இருக்கும் பார்த்தீங்களா. அப்போ அவங்களுக்கு வந்து இதை மசாலா போட்டோ இல்லை சும்மா ஃப்ரை பண்ணியோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது பசி பசி எடுக்கும் இது நல்லா. அதனால் இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். நான் வந்து இப்போ வந்து மைக்ரோவனில் எப்படி வைக்கிறேன்னு சொல்லித்தரேன். மைக்ரோவனில் எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லி காமிக்கிறேன். நான் வந்து இதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறேன். அதில் நெய் அதில் வந்து நெய் போட்டேன், இல்லை நீங்கள் வேணும் பட்டர் போட்டுக்கிறலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கங்க. இது தேங்காய் எண்ணெயில் சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய்யை விட வந்து தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதே அளவு தான் நான் ரெண்டு ரெண்டு டம்ளர் தான் நான் எடுத்திருக்கிறேன். ரெண்டு டம்ளர்னால் அது வந்து ஒரு நூறு கிராம் தான் இருக்கும். அது நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். அதே அளவு சால்ட்டு, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி. இதை வந்து நல்லா கலக்கிக்கிடுவோம். அதில் கொஞ்சம் நல்லா கலக்கிட்டு இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம்.
இது கொஞ்சம் நேரத்துலேயே நம்மளுக்கு இதாக இது நல்லா இது பண்ணிவிட்டு இதில் போட்டுருவாங்க. இதை வந்து நம்ம அதை அடுப்பில் வச்சுட்டு கலக்கணும். இதை வந்து முன்னாடியே நம்ம எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து மைக்ரோ ஓவனில் வச்சுக்கிடுவோம், அவ்வளோதான். அதை விட பாத்திரத்தில் வைக்கிறத விட இது வந்து ரொம்ப ஈஸியாக நல்லா சீக்கிரம் செஞ்சிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போதும். இது கிரில்லில் இல்லை, சாதாரண இதில் தான் நம்ம வைக்கணும். கிரில்லில் வச்சோம்னா உடனே வந்து க இதாயிரும். நல்லா இது மட்டும் கோட்டிங் ஆகிற பொழுது மட்டும் கொஞ்சம் பிசைஞ்சு இது பண்ணி வச்சுக்கிடுவோம். வந்து நான் மைக்ரோ ஓவனில் வைக்கிறேன். இதை பாருங்கள், இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இந்த இதை நான் வந்து இந்த இதை எடுத்து நான் வச்சுருவேன். இதை மூடிடுவோம். மூடிட்டு நான் மூணு நிமிஷம் வைக்கிறேன். மூணு செகண்ட் வச்சுருவேன். பாருங்கள், மூணு செகண்ட் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது வந்து நல்லா இதுக்கப்புறம் ஆனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் மைக்ரோவனில் வந்து நான் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது நம்ம வந்து பாத்திரத்தில் போட்டதுனால கொஞ்சம் சிவப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சூடு தாங்கின உடனே நம்ம கொஞ்சம் மிளகா பொடியெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அதே அளவு தான் இது போட்டேன். இது வந்து கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும். இது ரெண்டே நிமிஷத்தில் பண்ணிடலாம். இது பாருங்கள் எவ்வளோ கிரிப்பாக இருக்குன்னு, கிரு கிரு கிருன்னு நல்லா இதாக இருக்கும். பாருங்கள், அப்படியே மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். இதுவும் அப்படி தான். இதுவும் பாத்திரத்தில் போட்ட உடனே அப்படியே இதாயிரும். இதை வந்து நம்ம வந்து வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து நம்ம வந்து பாப்கார்ன் மாதிரி தான் இது நம்ம வீட்டிலேயே இதை செய்யலாம். இது வந்து ரொம்ப சத்தாக இருக்கிறதுனால இந்த இதை வாங்கி கொடுங்க. ரொம்ப டயட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இதை சாப்பிட்டா நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு இது. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதான் அந்த இது. எல்லா சத்தும் நம்மளுக்கு இதில் வந்து மெக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம், வந்து இரும்பு சத்து, பாஸ்பரஸ்ஸு, அப்புறம் புரத சத்துக்கள்லாம் நிறையா இருக்கிறதுனால இது பாப்கார்ன் வந்து லோட்டஸ் பாப்கார்ன் சீப் இது சீஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இதை வந்து தாமரை விதைன்னு சொல்லுவோம். நம்ம வந்து இங்கிலீஷில் வந்து மக்கானான்னு சொல்லுவாங்க. இதை இதை வந்து க கடைகளில் வந்து ரொம்ப கம்மி தான். ரொம்ப ஒரு கால் கிலோ வாங்கினாலே நம்மளுக்கு ரொம்ப அதிகம். கால் கிலோ வந்து நூற்றி இருபது ரூபாயோ என்னவோ தான் இது. ஆனால் நிறையா இருக்கும். இது இதுவே வந்து ஒரு ஐம்பது கிராம் தான் இது. நான் வந்து நான் வாங்கினதே கால் கிலோ தான் வாங்கினேன். இன்னும் இதை விட ரெண்டு மூணு மடங்கு அப்படியே இருக்குது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கட்டாயம் பண்ணுங்கள். Thank you, bye.